திருச்சிற்றம்பலம். திருவாசகம். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. இதனுடைய பொருள், உன்னிடம் விண்ணப்பம் செய்து உன்னை வணங்கி புகழ்பாடி இருந்ததன் பயனால் தம்மிடம் குடிகொண்டிருந்த பொய்மைகள் அழிந்து மெய்ஞானம் பெற்று மெய்யடியாரானவர் மீளவும் இந்த மண்ணுலகில் தோன்றி வினைப்பயன் காரணமாக வரும் பிறப்பை சாராமல் வஞ்சனைகளை செய்யும் ஐம்புலன்களுக்கு உறைவிடமாகிய உடம்பினால் உளவாகும் பாச தொடர்புகளை ஒழிக்க வல்லவனே, நள்ளிருளில் நடனம் தேர்ந்தாடும் தலைவனே, தில்லையம்பதியில் கூத்தாடுபவனே, தென்பாண்டி நாட்டை உடையவனே. திருச்சிற்றம்பலம்.